பாதுகாக்கிறவராக மாறுவார் பை த குரேஸ் ஆஃப் கார்ட் இஃப் யூ வில் ஆல்சோ

என்னை பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தை விடுதலையாகிட்டு லாப்த் லைப் இன்க்ரேஸ்ட் ஜீசஸ் மேல் லாப் டெட் இதை இரவும் பகலு சொல்லி கொண்டே இருங்கள் யூ மஸ் கன்ஃபெஸ்ட் உங்களுக்கு ரெட் உண்டாகும் யூல் ஹாப் சல்வேஷன் ஜெயம் உண்டாகும் யூ பில் கெட் விக்டரி ஹிடர் you you will have deliverance. You will have help. You will have உண்டாகும் உண்டாகும் ஆரோக்கியம் பாதுகாப்பு உண்டாகும் உண்டாகும் மீட்பு சொல்லுங்க

அன்பு கூறுகிறவராலே அன்பு கூறுகிறவராலே இவ்வளவு வீக் ஆயிட்டீங்களா அதுக்குள்ளோ வீக் கொஞ்சம் சத்தமா இதுதான் உங்களுடைய பணத்தை வச்சு பூமியில வண்டி ஓட்டலாம்

செகண்ட் கன்ஃபார் நீங்க பாவ அறிக்கை செய்யாமல் விசுவாச அறிக்கை செஞ்ச செயல்படாது இஃப் யூ டோன்ட் மேக்ஃபிஷன் ஆப் சின்ன

Jesus Christ.

i can do all things through christ which strengthens me இதை நீங்கள் அறிக்கையிடுங்கள் கன்ஃபெஸ் திஸ் நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாமா as i say repeat after me என்னை பெலப்படுத்துகிற என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெல உண்டு எனக்கு பெல உண்டு ஹalleluya இதே விசுவாசத்தை நீ அறிக்கையிடுங்க you must confess this with faith நீங்க விசுவாசத்தை அறிக்கையிடாம ஒரு நாளும் ஜெயத்தை பெற முடியாது unless you confess நீ தான் உருவாக்கணும் சில பாசைகளை போடப்பட்டிருக்கிறது தேவனோடு ஒத்திசைந்து போவதில் இது ஒரு காரியமாக இருக்கு அடுத்தபடியாக

பிகாஸ் அண்டர் அண்டர் சின் ஷால் நாட் ஹேப் டோ மீன் நியாய பரமானத்துக்கு கீழ்பட்டுறாமல் பிகாஸ் அண்ட் லாக்கிரமைக்கு கீழ்பட்டு இருக்கிற படினால் அந்த கிரேஸ் ஆவம் என மேற்கொள்ள மாட்டாது சின் ஷால் நாட் ஹேப் டோ மீன் மனப்பாடம் பண்ணி இரவும் பகலம் அறிக்கை இடுங்க ஹூ மஸ் பைஹார்ட் இட் அண்ட் ஹியூ மஸ் கன்ஃபர்ஸ் டே நைட் திரும உங்களுக்கு ஜெயமாக மாறும் யூல் ஹாப் டோட்டல் விக்ரி முத்திலும் ஜெயமாக மாறும் இட் வில் பிக்கம் அ கம்ப்ளீட் விக்ரினாலே அறிக்கை இடுங்கள் கன்ஃபர்ஸ் வித்ய உண்

இன்பத்தை காட்டி ஏமாற்ற முடியாது மறுபடியும் சொல்லுகிறேன் தேவ சமூகத்தின் இனிமையை அனுபவித்து பழகினவனை மாற்றிவிடும் கிவ் மேன் டெம்பிம் அட்டர் ஸ்லீவ் டு ப்ரொலாங் சாரோ சிந்தையில் விழிப்பாக இருங்கள்

ஜெயங்களை சேர்க்க வருகிறார் சேர்க்க வருகிறார் உண்மையா எத்தனை பேர் ஒப்புக் கொடுக்க போறீங்க ஹோ மணி ஆஃப் யூனி டூ எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க ஹோனி சாப்பிட்டா ஆத்திரம் வழங்கல் படிடுங்க நீ சச் பீபிள் பியாந்து நீ சதிக்க ஆரம்பிங்க இந்த வாக்க்த்தை எல்லாம் சொல்ல ஆரம்பிங்க கன்ஃபர்ஸிங் திஸ் வாயினால அறிக்கிடுங்க அட் அ டே கன்ஃபர்ஸ் த மினி அம்மா விசுவாசத்தை அறிக்கிடுங்க கன்ஃபர்ஸ் யார் ஃபே வாக்குத்தத்தங்கள அறிக்கிடுங்க கன்ஃபர் த பிராமிசா ஏசு என்னோட இருக்கிறார் என்று சொல்லுங்க ஷீ சாஸ் வித் மீ நான் ஏசுவுக்கு சொந்தம் என்று சொல்லுங்க டி சாஸ் விசுவாசத்தோட அறிக்கை எடுங்க

ஒ கொடுப்பாண்ட ஒப்பு நடந்தது

he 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 is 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 going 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 to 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 avenge avenge your adversary by the the grace of God with faith I say he is not going to avenge you you have his revenge on the, the powers that deceived நான் உன்னை உன்னை அவர் வஞ்சித்த நீங்க திரும்பி போகும்போது கத்தரோடு நீங்க திரும்பி போவீங்க திரும்பி போவீங்க நித்தியம் நித்தியம் to himself. இருக்கிற சாத்தானுடைய சிங்காசனத்தை அவர் பிடிங்கி எடுக்க போகிறார். The throne of Satan that is in you he is going to pluck it out. இப்பொழுது இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. Right now these things are happening. இப்பொழுது இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. Right now, these things are happening. The Lord is going to place His throne into you. None should be silent. No one should remain silent. If you remain silent now, then if you go to hell and from there, if you cry out, no use. There is no use crying out from hell. It would be good if you would cry. পলো বি লা বি ফ থা না বলা বালা বাধ বালাকা বাদ বালা ঝু বালাগা বাধ বালা ু বালাকা ু বালাকা ু বালাকা ু হাুয়া হাললুয়া হালেলিয়া ইপদ রিমান সারিকে ে now now I going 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 to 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 make make a a confession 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 of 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 faith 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 how many of you are confess confess that faith sincerely the Lord will do likewise according to your confession. I want to confess two இப்பொழுது முதலாவது என் எனக்காக யாவை செய்து முடிவார் செகண்ட்லி என்ன

முடிவு ஆச்சரியார் இண்ட் மஸ்ட் பி அன் அமேஸ்மெண்ட் இப்பொழுது அறிக்கை இடுவாயாக

By the powerful hand of God, He is going to give you an anointing to lift you. Your, uh, lift you up. One that hand will uh, pluck out the throne of the devil that is in you சிங்காசனத்தை உனக்குள்ள வர வைக்க போகிறார் he is going to establish his throne in you let's all be ready மலத்த கிரியைகளை போகிறார் the lord is going to perform the spirit of the lord is going to perform mighty works தூதர்கள் நம்முடைய உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் with drawn out swords thousands and ten thousands of angels are there in our midst நீங்க சொல்லும்போது when you say this நீங்க விசுவாசத்தை அறிக்கையிடும்போது when you confess your faith உங்களுடைய வீடுகளுக்கு பறந்து போவார்கள் பிளேட் ஹோம் அப்படியே நடக்கும் டேட் வில் ஹாப்பி நவுடு மூணு வீடுகளில் ஏசுவன் ரத்தத்தை தெளிப்பார்கள் கேபில் ஸ்பிங் அண்ட் பிளே ஆக்ஸ் முடியா ஹாஸ் சமாதானம் வேண்டி எழுதுவார்கள் ஏ வில் ரைட் ப்ளீஸ் ஹோம் மூணு வீடுகளில் ஆசீர்வாதம் வேண்டி எழுதுவார்கள் ஆ வின் ரைட் ப்ளஸ்ஸே இங்க ஹா தூரம் ஆயிரம் பதினாயிரம் இறங்கி இருக்கிறார்கள் தௌசண்ட்ஸ் அண்ட் டென் தௌசண்ட்ஸ் ஆஃப் வெஹிக்கல்ஸ் ஆப் தி சென்டர் முடிவுல பட்டயத்தோடு இறங்கி இருக்கிறார்கள் ஜோன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் தே ஆப் டி செண்டர் ஹோ இந்த சத்திர இருக்கலை அவர்கள் பழனி வாங்க போகிறார்கள் ஏ ஆன் கோயிங் டூ தேங்க் ரிமைஞ்ச் ஆன் யார் எனிமே ரெஸ் Your enemies are going to be slain, they are going to fall down. The powers that destroyed you, the powers that defied you, the powers that defeated you, made you fall. the powers that made you weak. Right now, the angels are going to slay them, and uh, they are going to.

மூணாவது முறை நமக்கு பின்னே ஓடி விசுவாசிக்கிறேன் பின்னே ஓடி வருவே மூணாவது முறை சத்தம் கேட்கிறது அமைதியாக இருக்க மாட்டார்கள் Paul, heaven is waiting to fight for you. Hallelujah, hallelujah, hallelujah.

thousands and t e n thousands of e e m i e s p a t t d r a w on our swords the a r a c a r e taking revenge on your e n e m i e s j a s h s h a s a s o y t h s s a s o e s s a s o m d this victory belongs to d the j a i n u s

आप और पूरी यह विडाहरी खंभा है। यह एक नया घर होगा। आप इस विडाहरी खंभा को देखेंगे। आप इस घर को देखेंगे। यह एक घर है जिसमें यीशु का रत्न है। यीशु का रत्न। यह तलीकबद्ध है। इसे छिड़कना। दो दूसरे का यह रत्न तो याद कर दो। दूसरे का रत्न तो याद कर दो। दूसरे का रत्न तो या� ரத்தம் தлиக்கே பரஹரதே ப்ள ப்ள ஆ குசீஸ் இஸ் பீங் ஸ்பிங்கில்ட் ஆன் யு ஹோம் திலே ரபெசி திருரதவே அவவிலாமினந்து பா மிலேர் மே சோனெனை மாச்ச விலயாக இனனரே எல்லாரும் பாடுங்க சத்தமா பாடுங்க திலே

व्यव्याओ <shrie> <shrie>